والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر، كلا سوف تعلمون، ثم كلا سوف تعلمون، كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم، ثم لترونها عين اليقين، ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله العليم. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இந்த உலக வாழ்க்கை 2-3 தினங்களுக்கு முன்னால் சொல்லியிருந்தேன். சூரா தபாரக்கல்லதியுடைய ஆரம்ப வசனங்கள், அல்லதி ஹலகக்கும் சாரி அல்லதி தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலக வாழ்க்கை என்பது வந்திருக்கக்கூடிய பிரதான நோக்கம் நல்ல அமல்களை செய்வதற்கு. இப்ப இந்த நல்ல அமல்கள் செய்யக்கூடியதற்காக வந்திருக்கக்கூடிய மனிதன் அவனுடைய செயல்களை பொறுத்து அவனுடைய உண்மையான வாழ்க்கை கபரிலே ஆரம்பித்து விடும். அவனுடைய உண்மையான வாழ்க்கை கபரிலே ஆரம்பிக்கும். சார், கபரஸ்தானுக்கு போனா நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கு? நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? கபரஸ்தான்ல என்ன அரட்டை அடிப்பாங்க பார்த்தீங்களா? என்ன அரட்டை அடிப்பாங்க? ரொம்ப வருத்தமா இருக்கும். ஒவ்வொரு ஜனாசாவுக்கு போகும்போது எனக்கு ஆசையா இருக்கு, எல்லாத்துக்கும் நின்று நசியத் பண்ணலாமே, அதுல ஒரு அரசியல் பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டு ஓரமா ஒதுங்கி போய் நிற்கிறது. கபரஸ்தான்ல என்ன பேச்சு அதிகமா பேசுவாங்க கவனிச்சிருக்கீங்களா? என்ன பேச்சு பேசுவாங்க? துனியாவோட பேச்சு துனியாவுடைய பேச்சு பேசுவாங்க. குறிப்பாக அந்த மண்ணு பேச்சு தான் இருக்கும். அந்த இடத்துல 5 ஏக்கர் வாங்கி போட்டாரு மாப்பிள்ள, இந்த இடத்துல 10. நான் நிறைய பார்த்துட்டேன். அங்கே கபரஸ்தான் நிற்கும் போது மனுஷங்க அதிகமாக பேசுறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மண்ணை தான் பேசுறாங்க. பிளாட்டு அவ்வளோ வாங்கி போட்டார், இது பண்ணார். சார், தினமும் கபர் சப்தம் எடுக்கிறது, தினமும் கபர் சப்தம். ஓ மனிதனே, என்னிடம் வருவதாக இருந்தால் நீ நல்ல அமல்களை கொண்டு வா. நான் புற்பூண்டுகளுடைய வீடாக இருக்கிறேன், நான் விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடிய வீடாக இருக்கிறேன், நான் இருளினுடைய வீடாக இருக்கிறேன். என்னிடம் வருவதாக இருந்தால் மனிதனே, நீ நல்ல அமல்களோடு வா. தினமும் என்ன செய்யுது கபரு? அந்த சப்தத்தை கேட்கிற உணர்ற மாதிரி அல்லாஹ் வச்சுட்டானா ஒரு பயிரா வெளியே இருப்பாரா?
எல்லா பயவுலையும் எங்க இருக்கும்? தஸ்பியை பிடிச்சிட்டு பள்ளிவாசலே கதின்னு கிடக்கும். இது மறைச்சிருக்குது, இது மறைஞ்சிருக்கு. இது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு. ஆன்சர் வந்து உங்களால திறமை இருந்தா எழுதிக்கோங்க. சார், ஒரு மனுஷனுக்கு கொஸ்டின் பேப்பர் தான் லீக் ஆக்கி தர முடியும், எழுதியுமா கொடுக்க முடியும்? இப்போ நிறைய விற்கும் காசுக்கு. கொஸ்டின் பேப்பரு லீக்கு தான் பண்ண முடியும், அதில் ஆன்சர் எழுதி தர முடியுமா? இப்போ அந்த மாதிரி அல்லாஹ் கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணி கொடுத்துட்டான். என்னண்டு கபருடைய வாழ்க்கை எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுது? கபர் சப்தம் எடுக்கிறது. ஓ அநியாயம் செய்யக்கூடியவனே, என்னிடம் வந்தா நல்லபடியா அமலோட வந்தா நல்லது, இல்லாட்டி என்ன செய்வேன்? உன்னை அப்படியே என்னுடைய இடத்துல வச்சு உன்னை நெசுக்கி பிழிஞ்சு எடுத்துருவேன், விஷ ஜந்துக்கள் இடத்துல இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கபர் ஏலான் செய்கிறது. சரி, இது ஒரு பக்கம். கபர் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கு. அது யாருடைய காதல் விழுகுமோ அவங்க உழுகும், உழுகாத ஆளை விட்டுடுங்க. அல்லாஹ் ஒரு விஷயத்துல சொல்றான் கபரை பற்றி. இந்த உலக வாழ்க்கை என்பது மனிதனுக்கு கபருடைய சிந்தனை இல்லாம ஆக்குது. கபருடைய சிந்தனை இல்லாம காலையில எந்திரிச்சாலும் நைட்டு வரைக்கும் உலகம் உலகம் உலகம், காசு காசு காசு, பணம், பதவி, பட்டம், வேலை, பிள்ளைங்க, மனைவி, வியாபாரம், கொடுக்கல் வாங்க, இதுதான் இருக்கு. இப்போ இந்த கபருக்கு போகணுங்கிற எண்ணம் கூட இல்லை. சரி, கபரஸ்தானுக்கு போயும் கூட அந்த எண்ணம் வருதா? கிடையாது. அங்கே என்ன செய்யறாங்க? நம்ம இங்க வந்து படுக்க போறோங்கிற எண்ணம் எத்தனை பேருக்கு வருது? இப்போ உட்கார்ந்துருக்கிற சகோதரர்களே, உங்கள்கிட்ட கேட்கிறேன், கபரஸ்தானுக்கு போனதுக்கு பின்னால் நம்மளையும் இங்க தானே கொண்டு வந்து விட்டுட்டு போவாங்கிற எண்ணம் எத்தனை பேருக்கு வருது? சும்மா கை தூக்கு. மாஷா அல்லாஹ். இப்போ இந்த எண்ணம் எல்லா இடத்திலும் வந்து அங்கே பேச தோணுமா? தனியா போய் நின்று இருப்பாங்க. இந்த இடம் நமக்கு கபரா இருக்குமா? இந்த இடத்துல நம்மளை கொண்டு அடக்கம் பண்ணுவாங்களா? நம்ம ஜனாசா இங்க வந்தா எப்படி இருக்கும்? நம்மளை யார் தூக்கிட்டு வருவா? நமக்கு நல்லது நடக்குமா? நமக்கு சொர்க்கமா நரகமா? நான் கபருடைய வேதனை, இதெல்லாம் யோசிக்க தோணும். ஆனா பெரும்பாலும் நான் பார்க்கிறேன் கபரஸ்தான்ல அரட்டை அரங்கங்கள்லாம் நடக்குது. அரட்டை அங்கே வந்து அரசியல் கண்ட கர்மாந்திரங்கள்லாம் பேசக்கூடிய நிலைப்பாடு. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தினுடைய வாழ்வு உங்களை கபருடைய சிந்தனை விட்டு வராகாகிவிட்டது. அல்லாஹ் சொல்கிறான், அல்ஹாகுமுத் தகாசுர், இந்த உலக ஆசையும் தேடுதலும் உங்களை கபருடைய சிந்தனை விட்டும் தூரமாக்கிவிட்டது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், எதுவரையிலும் நீங்கள் இப்படியே இருந்து கொள்வீர்கள். எவ்வளவு நாள் இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்றான், நக்கலா பேசுறான், போடா, எவ்வளவு நாள்ரா இந்த உலகத்துல இருப்ப? எத்தனை காலம் நீ இந்த அழிச்சாட்டியம் பண்ணுவ? எத்தனை காலம் இந்த உலகம் உலகம்னு போயிட்டே இருப்ப? எத்தனை காலம் இந்த மனைவி மக்களுக்காக வாழுவ? நான் கட்டி நான் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கம் நரகம் உனக்கு தேவையில்லையா? நீ இப்படியே உலகமே உனக்கு சதா கதி என்று நினைத்தால் நினைச்சிட்டே இருக்கு, எவ்வளவு நாள் நடப்ப?
ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபர் அடையும் வரைக்கும் தான் நீ இருக்க முடியும். அல்லாஹ் சொல்றான், எவ்வளவு நாள்பா இருப்ப, கபர் வரைக்கும் தான் நீ இப்படி இருப்ப. கல்லா சௌஃப தஅலமூன், அப்பொழுது உனக்கு தெரியும் கபர்னா என்னாண்டு, மலக்குல் மௌத்துனா என்னாண்டு, கேள்வி கணக்குனா என்னாண்டு, கபருடைய வாழ்க்கைனா என்னாண்டு, அல்லாஹ்னா என்னாண்டு, ரசூல்னா என்னாண்டு. இது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தும் அந்தோ பரிதாபமே விட்டுவிட்டேனே என்ற நிலை வரும் பொழுது உனக்கு புரியும். அதான் அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். எவ்வளோ நாளுப்பா நீ போவ, போ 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 போ. ஒரு நேரம் என்ன செய்யணும்? கபர்ல அடக்கம் பண்ண மாட்டோம்னு யாராவது வச்சுக்குவாங்களா சார்? கபருடைய அந்த ஏலான், ஜனாசாவுடைய ஏலான் வந்ததுமையே கேட்கக்கூடிய கேள்வி என்ன? ஒரு வீட்டில் மவுத்து விழுந்துருச்சு, அங்கே போய் வந்ததுமே மக்கள் என்ன கேட்பாங்க? என்னத்த கேட்பாங்க? குஸ்கா பிரியாணி போடுறீங்களான்னு கேட்பாங்களா? எப்போ மூணாவது நாள் பாத்தியா என்ன கேட்பாங்க? மவுத் எப்போ எடுப்பாங்க? ஆனா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய வீடை உருவாக்கினாலும் புள்ள குட்டிகளை இவ்வளோ ஒரு 4 நாள் வச்சிருக்கலாமே தா, வைக்க விடுவாங்களா? வைக்க விடுவாங்களா? வந்த ஒவ்வொரு நபரும் அந்த மனுஷனை கொஞ்சோண்டு ரூ கொடுத்தானடா பாவிகளா, ஏடா எனக்கு கொஞ்ச நேரம் இருக்க விட மாட்டீங்களாடா இப்படின்னு கேட்டுரும் மையத். ஆனா வர்ற ஆளுகள்லாம் கேட்கக்கூடிய வார்த்தை என்னது? எப்போ ஜனாசாவை தூக்குவீங்க? எலான் பண்ணிட்டீங்களா? பள்ளிக்கு எழுதி கொடுத்துட்டீங்களா? ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? சீக்கிரம் எடுக்கிறீங்களா? உடம்பு பார்த்து கொஞ்சம் ஒரு மாதிரியான சீக்கு பாய்பட்ட உடம்பு, இப்படியெல்லாம் தான் பேசுவான். இப்ப அதான் அல்லாஹ் சொல்றான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். உங்க வாழ்க்கை எவ்வளவு தூரம் போகும் போகட்டுமே, கபருன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அங்கே வந்துதானே ஆகணும். உங்களை என்ன வச்சுக்குவாங்களா உள்ள? மம்மி சாக்கி வச்சுக்குவாங்களா உங்களை? இப்படி யாரும் இல்லை இந்த டெக்னாலஜி. உங்களை கொண்டு போய் கபர்ல தான் போட்டு அமுத்துவாங்க. கல்லா சௌஃப தஅலமூன், அப்பொழுது தெரியும் இந்த கபருடைய வேதனை, இந்த கபருடைய. அதனாலதான் உஸ்மான கனி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தர், எவ்வளவு பெரிய செல்வந்தர், மார்க்கத்திற்காக வேண்டி முழுக்க தன் பொருளாதாரத்தை செலவழித்தவர். எவ்வளவு பெரிய பொறுமைசாலி தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தண்ணீர் பஞ்சம் ஏற்படும் போது கிணறை தோண்டி கொடுத்தவர். அந்த கிணறை காட்டி அவர் கொலை செய்யப்படுறது ஃபர்ஸ்ட் நாள் வீட்டுக்கு முதல்ல நின்று, எப்பா இதெல்லாம் நான் உங்களுக்கு செய்யலையான்னு கேட்டாங்க. யாரு தோண்டி கொடுத்தாரோ கிணறு, அவருடைய கிணற்றிலே இருந்து தண்ணீர் கொடுக்க மறுத்த சமூகம் இந்த சமூகம். சரி, ஹைர். அந்த உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய தெரியுமா? அவர்களுடைய ஜின்னூரத்தை இரு மகள்களை கொடுத்தார்கள். யாருக்கு? உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதெல்லாம் கபரை கடந்து போவார்களோ, எப்பொழுதெல்லாம் கபரை கடந்து செல்வார்களோ, கபருக்கு முன்னால் போனதுமே அழுக ஆரம்பித்து விடுவார்கள். தன் தாடி நினைந்து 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 தண்ணீர் எல்லாம் சொட்டி போகும். தன்னோடு இருக்கக்கூடிய கேட்பாங்க, உஸ்மானே ஏன் இவ்வளோ அழுகிறீங்க? உஸ்மானே ஏன் இவ்வளோ அழுகிறீங்க? கபரு தானே. உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்களாமா, என்னுடைய மறுமைக்கான தீர்ப்பு இங்கிருந்தானே வழங்கப்படும். நிறைய பேர் கேட்பாங்க, ஹஜ்ரத் எப்போ கியாமத் வரும், கியாமத்துடைய அடையாளங்கள்லாம் சொல்லுங்க. எப்பா அந்த கியாமத் வர்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், உன் கியாமத் உன் மரணம், உன் கியாமத் உன் மரணம். உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நான் சொர்க்கவாதியா நரகவாதியா என்று தீர்மானிக்கப்படக்கூடிய இடம் எது? கபர். அதனாலதான் கபரை பார்த்தா எனக்கு அழுகையா வருது. நம்ம ஆளுக்கு என்ன வரும்? கபரை பார்த்தா பக்தி வாட வரும், மேல பூ வாசனை வரும், ஜாலியா அரட்டடிக்க தோணும். இதுதான் உலகத்தினுடைய மூழ்குதல் என்பது. கபரை பார்த்தாலும் அச்சம் இல்லை, கபரை பார்த்தாலும் அச்சம் இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் சொல்ல போனால் அபு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறை எடுத்து பாருங்க. சக்கராத்துடைய நிலைமையில் இருக்கிறாங்க. அவருடைய மகனார் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மடியில வச்சிருக்கிறாங்க. அத்தா சொல்றார், மகனே கொஞ்சம் கீழே விடு. அப்படி மடியில இருந்து கீழே தள்ளுறார், கீழே வந்து விழுகிறார். அத்தாவுடைய தலையை தூக்கி திரும்ப மடியில வைக்கிறார் மகனார். அத்தா சொல்றார் கோவப்பட்டு, என்ன விடு கீழே அப்படின்னு. இல்லத்தா, ஏன் தா கீழே தலையை வைக்கிறீங்க, என் மடியில வச்சுக்கோங்க தா, விடு என்ன. தப்பல்லக்கையா உமர் சொல்கிறார், தப்பல்லக்கையா உமர், உமரே உனக்கு அழிவுதான், உனக்கு அழிவுதான். இல்லம் யர்ஹமல்லாஹ், அல்லாஹ் உன் மீது இறக்கப்படாவிட்டால் உமரே உனக்கு கேடுதான் உண்டாகும் சொல்றார். என்னது? யாருக்கு சொர்க்கம் முன்னறிவிப்பு செய்யப்பட்டதோ, யார் மறுமை தினம் வரும்பொழுது எனது வலதுபுறத்திலே இருந்து ஒருவர் எழுந்திருப்பார், என் இடதுபுறத்திலிருந்து ஒருவர் என்னோடு எழுந்திருப்பார், நான் இருவர்களோடு கைகோத்து எதிரிப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யார் அவர்கள்? வலதுபுறத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இடதுபுறத்திலே யார்? உமர் ரலியல்லாஹு. சொர்க்கத்தை பார்த்து வந்து முன்னறிவிப்பு செய்யப்பட்டவர்கள். சொர்க்கத்துல மேராஜ் இரவுக்கு போகும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, உமரே ஒரு சொர்க்கம் காட்சியளிக்கப்பட்டது, நான் என்னுடையதோ என்று வியந்து போய் கை கால் வைக்க ஆரம்பிச்சேன். அங்க இருக்கக்கூடிய பாதுகாவலர் சொன்னார், இது உமருடைய சொர்க்கம் என்பதாக. சொர்க்கம் இங்கு இருக்கும் போதே காட்சியளிக்கப்பட்ட உமர் மரண தருவாயிலே அல்லாஹ்வை அஞ்சினார்கள், கபரை அஞ்சினார்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைகள் எப்படி இருக்கு? கபரை கேலி கூத்தாட்டக்கூடிய இடம் ஆயிடுச்சு. அவன் நம்முடைய தெப்புல்குடி இரவு கல்லறை திருவிழா நடத்தினா, நம்ம இன்னொரு தெப்புல்குடி இரவு சுடுகாட்டு திருவிழா நடத்திட்டு இருக்கான். இங்க என்ன நடத்திட்டு இருக்கிறாங்க?
என்னது பஞ்சா நடத்திட்டு இருக்கிறாங்க.
பஞ்சா பஞ்சா.
இன்னும் சொல்ல போனா பராத்திரவு தானே அது. பராத்திரவு அன்னைக்கு சீரியல் செட்டு போட்டுருக்காங்க. ஏன் நான் தெரியாம கேட்கிறேன், கபூர்ல இருக்கக்கூடிய கபராளிகளை எந்திரிச்சு சீரியல் செட்டாவா பார்த்துட்டு இருக்கிறாங்க? அவர்களுக்கு அதுவா நீங்க அனுப்பணும். நல்லவைகளை, சதக்கத்துல் ஜாரியாக்களை, குரானிய திலாவத்துகளை, நன்மையான காரியங்களை அனுப்புறதை விட்டுட்டு இவர்களுக்கு இதெல்லாம் அனுப்பி வைக்கிறான். சகோதரர்களே, இந்த கபருடைய வாழ்க்கைக்காக தான் இந்த உலகத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த சுருக்கம் மூமினுக்கு கபருடைய வாழ்க்கை தான். அதனாலதான் சஹாபாக்கள் கபரை கடந்து போகும்போது அஞ்சக்கூடியவர்களாக, நடுங்கக்கூடியவர்களாக, பயந்தவர்களாக இருந்தார்கள். காரணம், அல்லாஹ்வுடைய வசனம் எப்படி வச்சிருக்குது? சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், பிறகு உமக்கு தெரியும் கபர்ல என்ன நடக்க போகிறது. கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அப்பொழுது உண்மையான அறிவு உங்களுக்கு கிடைக்க பெறும். இந்த உலகத்திலே வாழும் பொழுது கண்கள் திறந்திருக்கக்கூடிய இந்த திறந்து வாழக்கூடிய வாழ்க்கை உண்மையானதல்ல. இந்த கண் மூடியதற்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கை தெரியும். கண் மூடியதற்கு பின்னாடி தான் என்ன செய்யும்? உண்மையான அகப்பார்வை அப்பதான் திறக்கும். அதான் அல்லாஹ் சொல்றான், உண்மையாவே சொர்க்கம் நரகம் தெரியும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, கபர்ல மனுஷனை வச்சுட்டு போயிடுவாங்க, 7 ஸ்டெப்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க, வானவர்கள் வந்து உட்காருவாங்க. அதனாலதான் கபர்ல ஏங்க மையத்தை போட்டுட்டு அதை ஒட்டியே ஒரு சின்ன தகடத்தை, ஒரு அட்டையோ, அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த உருட்டுக்கட்டை, அது பிளைட்டை வைக்கிறாங்களே, அது என்ன பலகை, சின்னதாக வைக்க வேண்டியதானே தா, ஏன் இவ்வளோ பெருசாக வைக்கிறாங்க இப்படி ஸ்டாண்ட் மாதிரி? ஏன் தெரியுமா? மையத்தை எந்திரிச்சு உட்காரும், மையத்தை எந்திரிச்சு உட்காரும். மாணவர்கள் வந்துடுவாங்க, 7 ஸ்டெப்ஸ் போயிருப்பாங்க மனுஷங்க, வந்து எந்திரிச்சு உட்கார வைப்பாங்க. மையத்தை எந்திரி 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 எந்திரிச்சு உட்காருவார். கேட்கப்படும், மர் ரப்புக்கு, உன்னுடைய இறைவன் யார்? இந்த உலகத்துல யாரை கட்டுப்பட்டு வாழ்ந்தாரோ அவரை தான் இறைவன் என்று சொல்லுவார். யாரை கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அவனை பார்த்து சொல்வார்கள், அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு என்று சொல்லி. பிறகு ஹதீஸ்ல வருது, கபர் கொடைக்கானலுடைய மலையில இருந்து உச்சி மலை, இந்த மலையிலிருந்து கபர் அப்படியே பிளக்கும். உச்சி மலையிலிருந்து எங்கே போகும்? இந்த வத்தலகுண்டு, திண்டுக்கல், அப்புறம் என்னது சென்னை, அப்புறம் கடல் மார்க்கமாக இப்படியே பிளந்து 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 5000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு கபர் விசாலமாக்கப்படும், திறக்கும். இது சொன்னா நம்புற மாதிரி இருக்கா? அல்லாஹ் சொன்னவர் இல்மல் யகீன், உண்மையான அறிவு பெறுவீர்கள். அப்படியே திறக்கும் கபரு, ஓபன் ஆகும், ஓபன் ஆகும், போயிட்டே இருக்கும். ஒருவர் அமர்ந்திருப்பார், ஒருவர் அமர்ந்திருப்பார். அவரை காட்டி கேட்கப்படும், இவரை பற்றி உம்முடைய சிந்தனை என்ன, இவரை பற்றி உன்னுடைய எண்ணம் என்ன? கபராளியை பார்த்து கேட்கப்படும். யார் அவராக இருப்பார்?
ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருப்பார். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருப்பார். இந்த உலகத்தில் நபியின் மீது ஸலவாத்தை சொன்னவர்கள் அவர்களை பார்த்ததுமே சொல்வார்கள், ஹாதா ரசூலுல்லாஹ், இவர்தான் எங்களுடைய தூதர். ஹாதா நபியுல்லாஹ், எங்களுடைய அல்லாஹ்வினுடைய தூதர் இவர்தான். ஹாதா ரசூலுல்லாஹ் சொல்வார். நபியின் பற்றிய ஒரு விஷயமும் தெரியாதவர், நபியின் மீது ஸலவாத்தை சொல்லாதவர், நபியை முழுக்க பின்பற்றாதவர், யாருன்னு தெரியலையே தாங்குவாங்க. அப்படியா? மூன்றாவது கேள்வி, மன் தீனுக, உன்னுடைய மார்க்கம் என்ன? எம் மதம் சம்மதமா? தொலைஞ்சான். இணை வச்சுட்டு இருக்கிறானா? தொலைஞ்சான். உன்னுடைய மார்க்கம் என்ன? மார்க்கத்துக்கு உட்பட்ட வாழ்ந்தவன் சொல்வான், என்னுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம், என்னுடைய மார்க்கம் தீனுல் இஸ்லாம். பிறகு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இவனுடைய கேள்விகள் சரியாக இருக்கும் பட்சத்திலே ஒன்று சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டு மையத்திடத்திலே சொல்லப்படும், மையத்தே நீ நல்ல உறங்கிக்கொள், சொர்க்கத்தினுடைய அந்த எல்லா வெகுமதிகளையும் பார்த்தது போன்று நீ உறங்கிக் கொண்டே இரு. இன்னொரு ஹதீஸ்ல வருது, அவருடைய ரூஹை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒரு பறவையுடைய உடலிலே செலுத்தி அல்லாஹ் சொர்க்கத்தில் விட்டுடுவான். ரெண்டும் இருக்கு. அதே நேரம் கெட்டவனாக இருந்தால் அங்கிருந்தே அவனுடைய அல்லாஹ் நவுசுபில்லா, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மின் அதாபில் கபர், யா அல்லாஹ் கபருடைய வேதனை விட்டு முன்னிடத்தில் பாதுகாப்பு தருகிறேன். அப்போ கபருடைய வேதனைக்குரியவராக இருந்தால் அங்கிருந்து என்ன செய்யப்படும்? நரகத்தினுடைய கதவு வாசல்கள் திறக்கப்பட்டு எரிந்து கொண்டே இருப்பான், எரிந்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் காப்பாற்ற. அதனாலதான் மையத்து பேசும் தா, நிறைய பேருக்கு அது தெரியல. மையத்து பேசும். ஜனாசாவை அந்த பெட்ல வைக்கிறாங்க இல்லையா, அப்ப அந்த மையத் பேசும். நல்ல மையத்தாக இருந்தால் எப்பா என்னை சீக்கிரம் கொண்டு போங்கப்பா, என்னை சீக்கிரம் கொண்டு போங்கப்பான்னு சொல்லும். நல்ல மையத்தாக இருந்தால் என்ன செய்யும்? என்னை சீக்கிரம் கொண்டு போங்கப்பான்னு கத்தும், கதறும். இதே கெட்ட மையத்தா இருந்தா தூக்கும் போது கத்தும், என்ன விட்டுடுங்களே, என்னை எங்கடா கொண்டு போறீங்க, என்னை விட்டுடுங்கடான்னு கத்தும். ஆகையால் பிரியமான சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது அது எல்லோருக்கும் முடிவடையக்கூடியதுதான். வெற்றி அடைந்தவன் கபரிலே எவன் வெற்றி அடைந்தானோ சொர்க்கம் பெறுவான், கபரிலே எவன் வெற்றி அடையவில்லையோ அவன் நரகம் பெறுவான். ஒரு கால் கபருடைய வாழ்க்கை வேதனைக்குரியதாக இருக்கலாம், ஒரு கால் ரம்ஜானுடைய காலகட்டத்திலே சிலரை அல்லாஹ் மன்னிக்கலாம், ஒரு கால் அவனுடைய அமல்களிலே கொஞ்சம் நல்லதுகள் இருந்தால் மறுமையிலே அல்லாஹ் அவனை பார்த்து இறக்கப்படலாம். அல்லது ஒரு கால் அவன் செய்த செயல்கள் நபிக்கு பிடித்ததாக இருந்தால் மறுமை தினத்திலே சிபாரிசு செய்யப்படலாம். ஒரு கால் அவனுடைய அமல்கள் அல்லாஹுக்கு பிடித்திருந்தால் ரிலாக்ஸன்ஸும் கொடுக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்குமா என்று தெரியாது. பிரியமான சகோதரர்களே, கபருடைய வாழ்க்கைக்காக தான் இந்த உலகத்தில் நாம் தயாரிப்புகளை செய்கிறோம். கபரில் என்ன நடக்கப் போகிறது என்பதையும் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகையால் நம்முடைய கபர்கள் ஒன்று சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலை அல்லது நவுசுபில்லா அல்லாஹ் காப்பாற்றட்டும் நரகத்தினுடைய படுகுழியாக இருக்கும். சொர்க்கத்தினுடைய ஜுவாலை, சொர்க்கத்தினுடைய பூமாலைகளால், சொர்க்கத்தினுடைய அலங்கரிப்புகளால் நம்முடைய கபர்கள் இருப்பதற்கு இந்த உலகத்திலே கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளை அவகாசமாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் பிள்ளைகளையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியட்டுமாக. அதே போன்று கபர்களை கடந்து செல்லும் பொழுது கபராளிகளுக்காக துவா செய்யுங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்காக துவா செய்யுங்கள். உங்களுடைய பெற்றோர்கள் யார் கபருக்கு சென்று விட்டார்களோ அவருடைய நிலைமை என்னவென்பதை யோசித்து பாருங்கள். ஒரு கால் நரகவாதிகளா சுருக்கவாதிகளா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டீர்கள். சில சமயங்களிலே அவருடைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய மன்னிப்புகளால் பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் கொடுப்பதும் நரகத்தினுடைய வேதனையிலிருந்து அகற்றுவதும் கபருடைய வேதனைகளை நிறுத்தி வைப்பதுமாக இருப்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் நம்முடைய பெற்றோர்களுடைய கபர்களை சொர்க்க பூஞ்சொலைகளாகவும் வேதனையற்ற கபர்களாகவும் நம்முடைய கபர்களையும் ஒளி உள்ளவைகளாக சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலைகளாக அல்லாஹ் ஆக்கட்டுமாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹான லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.